வேறு டயர்
இது டயர் பறி பெறும்.
இப்படி இப்படி இடிக்கிறீங்க கதை.
விளங்கிச்சுல்ல சார்? என்னண்டா அணைக்கட்டு அகலமானத்தில்.
இதை போல நின்னோட போட்டா செய்ய வச்சு.
ஓ,
டேய் தம்பி, பெரிய படம் வேறடா.
என் பெயர் சந்திரசேகரம் கருணராஜன். நான் ஓட்டடுன்மாரி கண்டம் ஆதவன் கமநல அமைப்பின் தலைவராக இருக்கின்றேன். தற்போது 2024 ஏற்பட்ட பாரிய வெள்ளமானது எமது வயல் நிலங்களையும் ஆற்று வண்டுகளையும் பெரிதாக பாதித்திருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த வெள்ளத்திலே பாதிப்புற்றாலும் இந்த வருடம் அதீத மழை காரணமாக பாரிய உடைப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வெள்ளத்திற்கு காரணத்தை நாங்கள் அவதானிக்கின்ற போது எங்களுக்கு அதாவது நவஏரி குளத்திலிருந்து 2 வான்கதவுகள் 4 அடி ஃபுல்லாக திறக்கின்ற போது அதில் வார தண்ணி இந்த அளவை வெளியேற்றக்கூடிய மாதிரி எமக்கு இங்கு வெல்லாவெளி மண்டூர் பிரதான பாதையை ஊடறுத்து செல்லுகின்ற அந்த அணைக்கட்டுகள் காணப்படுது. ஒன்று வட்டவளை அணைக்கட்டு, அடுத்தது முகத்துவாரம் முடக்குமுடு அணைக்கட்டுகள். இந்த அணைக்கட்டு ஊடாக செல்லுகின்ற தண்ணியும் குளத்திலிருந்து வார தண்ணி, அதே போல் இக்னியாகல குளத்திலிருந்து வார வடிச்சல் தண்ணி, எல்லா தண்ணியும் சேர்ந்து ஒரே வித்து வார நேரம் இந்த அணைக்கட்டு ஊடாக இந்த தண்ணி அளவும் பேராற்றுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றது. இப்போ தண்ணியின் அழுத்தம் காரணமாக என்ன செய்யுதுன்னா அணைக்கட்டில் ஒரு குறிப்பிட்ட தண்ணி போக ஏனைய தண்ணி அளவும் அந்த அழுத்தத்தால் வயல் நிலங்கள் ஆற்றுக்கட்டுகளை உடைத்து கொண்டு வயல்களை பாதித்து கொண்டு போகிறது. இவ்வாறான வேலை திட்டங்கள், இவ்வாறான அழிவுகள் வாரத்துக்கு பிரதானமாக இந்த அணைக்கட்டை நாங்கள் அகலப்படுத்தினால் எதிர்காலத்தில் இந்த அணைக்கட்டு ஊடாக தண்ணியினை செலுத்துவதன் மூலம் பேராத்துக்கு எமது வயலின் அழிவுகளை குறைத்து கொள்ளலாம். உதாரணமாக மண்டூர் வட்டவளையில் பல்வேறு உடைப்புகள் எடுக்கப்பட்டிருக்க கட்டுகளில் உதாரணமாக 700 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் இங்கே பாதிக்கப்பட்டிருந்தது. அதே போல் ஆதவன் கவனக்கு உட்பட்ட ஓட்டனுமாரி கண்டத்திலே 400 ஏக்கரும், சின்னோர் வெட்டை கண்டத்தில் அதே